வணக்கம் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? உங்களை என்னுடைய sgv Nanjil rocks channel சார்பாக உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கதை, ஜென் கதைகளில் ஒரு குட்டி கதை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அது என்ன கதைனா காய்ந்த இலை. கதையோட டைட்டில் வந்து காய்ந்த இலை. இந்த கதையிலிருந்து நாம் என்ன புரிஞ்சிக்க போகிறோம், என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த கதையை கேட்டாலே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிடும். நான் வந்து இந்த கதையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது மக்களே. இந்த கதையானது நம்மளுடைய பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் இருக்கிற வாழ்வுக்கும் எல்லாத்துக்குமே அர்த்தமுள்ள கதையாக அமைகிறது. இந்த கதை சற்று கேளுங்கள், எவ்வாறு இருக்கிறது என்று என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம். ஓகே, கதைக்குள் போகலாமா? கதை பேர் என்ன? காய்ந்த இலை. ஓகே மக்களே, இது எனக்கு padithathilpidithathu தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே. ஞானம் தேடி ஒரு பெண் சமண ஆசிரமம் ஒன்றில் சேர்ந்தாள். அங்கு ஞானம் அடைவதற்கு முதல் படியாக நீ உன்னையே உணர்வாயாக என்றனர். அது அவளுக்கு பிடிபடவில்லை. அவளுக்கு எப்படி போதிப்பது என்று அங்கிருந்தவர்களுக்கும் தெரியவில்லை. ஒரு நாள் அவள் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்த போது காய்ந்த இலை ஒன்று மரத்திலிருந்து உதிர்வதை கண்டாள். அதையே பார்த்து கொண்டிருந்த அவள் திடீரென ஆடிப்பாட ஆரம்பித்தாள். அவள் ஞானம் அடைந்து விட்டாள். ஆசிரமத்தில் இருந்த மற்றவர்கள், என்ன படித்தீர்கள்? எந்த சாத்திரம் கற்று நீங்கள் ஞானம் அடைந்தீர்கள்? அதை எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். நீண்ட காலமாக நாங்களும் என்னென்னமோ படித்தும் ஞானம் அடைய முடியவில்லையே. ஆனால் நீங்கள் குறுகிய காலத்தில் எதையும் படிக்காமலேயே ஞானம் அடைந்து விட்டீர்களே என்று கூறி ஆச்சரியப்பட்டனர். அந்த பெண் சொன்னாள், எதையும் படித்து நான் கற்றுக்கொள்ளவில்லை. மரத்திலிருந்து காய்ந்த இலை ஒன்று விழுவதை கண்டேன். என் ஆசை நிறைவேறிவிட்டது. மற்றவர்கள் சொன்னார்கள், நாங்களும் தான் மரத்திலிருந்து இலைகள் விழுவதை பார்க்கிறோம். அது உன்னை மட்டும் எப்படி பாதித்தது? அவள் சொன்னாள், ஒரு காய்ந்த இலை விழுவதை பார்த்ததும் என்னிலிருந்து ஏதோ கீழே விழுந்தது. இன்று இல்லாவிட்டாலும் நாளையாவது நான் இந்த இலையைப் போல விழுந்து விடுவேன் என்பதை புரிந்து கொண்டேன். பின் எதற்கு பெருமை, கர்வம் எல்லாம்? காய்ந்த இலையை காற்று உதைத்து எல்லா திசைகளிலும் மாறி மாறி அடித்து செல்வதைக் கண்டேன். நாளை அது சாம்பலாகிவிடும். நானும் அந்த இலையைப் போன்றே அலைவேன். இன்றிலிருந்து நான் இங்கில்லை. இதை அந்த காய்ந்த இலையிலிருந்து கற்றுக்கொண்டேன் என்றாள்.
மக்களே, இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு இதில் தெரிஞ்ச கதையில் உள்ள விளக்கத்தை நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து ஒரு காய்ந்த இலைக்கு சமமானது தான் நம்முடைய வாழ்க்கை. அதை உணர்ந்துட்டோன்னா எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரிதான், எவ்வளோ பெரிய வீழ்ச்சிகள் வந்தாலும் சரிதான், அதையெல்லாம் நம்மளுக்கு தாங்கிக்கிற சக்தி வந்து நம்ம மனசில் தைரியம், தன்னம்பிக்கை நமக்கு கிடைக்கும். இன்னொன்று பழமொழி ஒன்று சொல்லுவாங்க பாருங்கள். பச்சை ஒரு மரத்தில் பச்சை இலை இருக்குல்ல, பச்சை இலை என்ன பண்ணுமா, காய்ந்த இலை சருகாகி விழும்போது கக்க கக்கேன்னு சிரிக்குமா, கக்க பக்க கக்க பக்கேன்னு. ஆனால் அதற்கு அப்போதைக்கு யோசனை தெரியாது. நம்ம வந்து காஞ்சி இதே மாதிரி நம்மளும் ஒரு நாள் காய்ந்து கீழே சருகாகி இதே மாதிரி விழுந்து விடுவோம் என்பது அதற்கு தெரியாது. தெரிந்தாலும் தெரியாதவர் இதே மாதிரி சில மனிதர்கள் இருக்கிறார்கள் மக்களே, சமூகத்தில், சொசைட்டியில், இந்த வேர்ல்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அதாவது பிறரை பார்த்து கேலி பிறர் கொஞ்சம் கீழே வீழ்ந்து விட்டால் அவர்களை பார்த்து கேலி, கிண்டல், நக்கல், மண்ணாங்கட்டி இதெல்லாம் செய்வது மக்களுடைய வழக்கம். ஆனால் நாளைக்கு நாம் எப்படி இருப்போம், எவ்வாறு இருப்போம், இந்த உலக வாழ்க்கை நம்மளை எவ்வாறு இழுத்து கொண்டு போகும் என்பதை அவர்கள் அறிந்த பாடில்லை. ஆனால் இந்த கதை அவர்களுக்கும் சற்று பொருத்தமாக இருக்கும். நான் வந்து இந்த கதையை எல்லாருக்கும் கிடையாது, அந்த மாதிரி கேரக்டர்ஸ் உள்ளவங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். ஏன்னா சில பேர் வந்து சிலர் கொஞ்சம் நல்லா வாழ்ந்திருப்பாங்க, திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு இதில் அவங்க வீழ்ந்துட்டாங்கன்னா அவங்க கொஞ்சம் பார்த்து அவங்கள பார்த்து நக்கல் பண்ணுறது, எகத்தாளம் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்குது காரணங்கள். ஆனால் இந்த உலகம் வந்து மாயை. இந்த உலகத்தில் வந்து நாம் எப்படியோ வாழணும்னு நினைப்போம், எப்படியோ அமைந்து விடும் வாழ்க்கை. ஆனால் அதையும் நம்ம ரசித்து வாழ வேண்டும். அதை பார்த்து கேலி கிண்டல் செய்வதை நீங்கள் மனதில் பொருட்படுத்தாமல் நாம் நமக்கான ஒரு வாழ்க்கை இந்த உலகம் ஒரு தடவை தான் கொடுக்கும். அதை நன்றாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையே இந்த காய்ந்த இலை மாதிரி தான் மக்களே. அது அந்த காய்ந்த இலை என்கிற நீங்கள் உணர்வை நீங்கள் உணர்ந்து கொண்டால் நமக்கு உள்ளே ஆணவம், கர்வம், அகங்காரம், பிறரை கேலியான பேச்சு, பிறரை பற்றி கேலியாக பேசுவது, கேவலமாக நினைப்பது, இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து நம்மளை விட்டு அகன்றுவிடும் மக்களே. இதுதான் இந்த கதையோடைய கருத்து. இதில் என்னுடைய கருத்தில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். நன்றி, நன்றி மக்களே, நன்றி. வாழ்க வளமுடன்.